வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மெதுவடை தான் பார்க்க போகிறோம். இந்த மெதுவடை மிக்சியில் தான் அரைச்சி செஞ்சுருக்கேன் நான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எண்ணெய் ரொம்ப குடிக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மெதுவடை. செய்கிறத ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த வடை. இப்போ பசங்களாம் ஸ்கூல் லீவு பாருங்களேன், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த கப்போட அளவு வந்து கால் கிலோ. இந்த கப்போட அளவு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கங்க. நீங்கள் எந்த கப்பு இருந்தாலும் அந்த அளவு அளந்துக்குங்க. இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். நான் ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன் நான். இதோட அளவு கால் கிலோ. நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம் உளுத்தம்பருப்பு. பாருங்கள், நல்லா க்ளீன் ப க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துங்க. கொஞ்சம் சில்லுன்னு எடுத்தோன்னா உங்களுக்கு உளுந்து உளுந்து மாவு அரைக்கும் போது நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், நல்லா சில்லுன்னு இருக்குது இப்போ உளுத்தம்பருப்பு. இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சு நான் என்கிட்ட பெரிய மிக்ஸி ஜாருனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கினா, நீங்கள் சின்ன மிக்ஸி ஜாராக இருந்தால் ரெண்டு தடவை போட்டுங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் முக்கால் ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பு போடும்போதே தண்ணி ஊற்றாமல் தண்ணியெலாம் வடிகட்டி போடுங்க, தண்ணியோடு போட்டுறாதீங்க. இப்போ கொஞ்சம் அரைச்சிருக்கேன் பாருங்களேன். இப்போ ஒரு லைட்டாக ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நம்ம மறுபடியும் அரைக்கலாம். ஒரே இதுவாக தண்ணி ஊற்றாமல் அப்படியே ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக மூணு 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 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்க நம்ம அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவு அரைச்சிக்குங்க. இப்படி மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி விழணும் உங்களுக்கு. அந்த அளவு அரைச்சிக்குங்க. பாருங்கள், இப்படி விழணும். மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி விழணும். அந்த அளவுக்கு அரைச்சலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஒரு ஸ்பூனில் தெளித்து தெளித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், மாவெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா இப்படி க நல்லா அடிச்சுக்குங்க, கலந்துக்குங்க. இந்த மாதிரி கலந்துக்குங்க. உங்களை கையில் கலக்க முடியலனா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்குங்க. மாவு நல்லா அடித்து கலந்துக்குங்க. பாருங்கள், மாவு நல்லா கலந்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன் நான். போடும்போது வீடியோவில் விழலை. இப்போ மூணு ஸ்பூன் அரிசி மாவு அதில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இப்போ அதில் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன் நான். நீங்கள் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்றாவே அதில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து நான் இதுமாரி பொடி பொடியாக தட்டி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். ரொம்ப மசியாக அரைச்சிக்காதீங்க. ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து. இப்போ நல்லா கலந்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு இலகுனா இருந்ததுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்குங்க போதும். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்குங்க. கையை அப்படி நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு இப்போ மாவு எடுத்து அப்படியே உருண்டு நல்லா உருட்டிக்குங்க கையில். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்குங்க. உருட்டி உருட்டிட்டு இப்படி வந்து நான் நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்குங்க. போட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் போடுங்க. இந்த இந்த மாதிரி செய்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வடையும் நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரும் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வரலன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை வாழை இலையில தட்டி போட்டுக்குங்க. அப்படி போட்டாங்க போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்குங்க வடை. நீங்கள் தண்ணியில் கை தொட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் மாவு ஒட்டாது. எண்ணெயில் வந்து ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நாலு வடை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ திருப்பிக்கலாம். ரொம்ப செவுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. லைட்டாக செவந்ததும் திருப்பிட்டு மறுபடியும் திருப்பி திருப்பி விட்டுன்னு இருங்க. அப்போ தான் இந்த பக்கமும் உங்களுக்கு நல்லா புஸ்ஸுன்னு வரும் உங்களுக்கு. அடுத்த பக்கமும் நல்லா புஸ்ஸு. ஏன்னா ஒரே பக்கமாக செவுற வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா மேல் பக்கம் அப்படியே அமுங்கிடும் உங்களுக்கு. லைட்டாக செவந்தோடனே திருப்பி போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் திருப்பி போட்டுக்குங்க. ஸ்டவ்வை வந்து ஒரு மீடியமாக வச்சுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க. ரொம்ப சிம்மில் வச்சாலும் எண்ணெய் குடிக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சாலும் சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. மேலே செவந்துடும், உள்ளே வந்து மாவாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் செவந்தது மறுபடியும் திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள் வடை. நல்லா பொன்னிறமாக செவந்து வந்தோடனே எடுத்துக்குங்க. வடை ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இப்படி செய்திங்கன்னா உள்ளே உங்களுக்கு வந்து நல்லா மாவு வெந்திருக்கும். மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே மாவு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வடையெல்லாம் எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரும் உங்களுக்கு வடை. பாருங்கள், வடையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை. மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் வடை. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்திங்கன்னா. மிக்சியில் அரைச்ச மாதிரியே இல்லை பாருங்கள். மிக்சியில் கிரைண்டரில் அரைச்ச மாதிரி இருக்குது பாருங்கள் வடை. மிக்சியில் அரைச்சும் நம்ம இந்த மாதிரி சாஃப்டான வடை செய்யலாம் நம்ம. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜிக்கு நல்லாயிருக்கும் இந்த சட்னி, வடைக்கு நல்லாயிருக்கும். இந்த சட்னியோட ரெசிபி வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பசங்களாம் ஸ்கூல் லீவு பாருங்களேன், இந்த மாதிரி வடை செய்து கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணலாம். சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த இந்த வடை உங்களுக்கு. இப்போ இதோட அளவுலாம் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. லைக் பண்ண மறந்துடாதீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.